நேற்று டிவி செஞ்சோம் பொண்ணுக்கு ப்ராஜெக்ட்டுக்கு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து காடு செய்யலாம். காட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மரம் தான் வேணும். அதனால் அதை ஃபஸ்ட்டு கார்ட்போர்டில் வந்து கட் பண்ணிவிட்டு க்ரீன் கலர் பெயிண்ட்லாம் அடிச்சிட்டேன். இப்போ வந்து தெர்மாக்கோல் வந்து அதே ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ரீனும் ஒரு ஆறு போகிற மாதிரியும் வந்து ப்ளூ கலர் எல்லாமே அடிச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் புல் மாதிரி தெரியணும், பின்னாடி வந்து ஒரு மலை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேக்ரவுண்ட்லேயும் வந்து மலை செஞ்சுட்டு அதில் வந்து இந்த க்ரீன் கலர் பேப்பர் வந்து அந்த ம மவுண்டன் மாதிரியே நான் கட் பண்ணிவிட்டு அதுலேயும் பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து காட்டில் வந்து நம்ம புல், செடி, மரம், விலங்கு, முக்கியமாக அனிமல்ஸ் தான் இதில் வைக்கணும். அதுதான் அவங்களோட கான்செப்ட்டு. அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புல்லுக்காக கொஞ்சமாக கலர் பேப்பர் நான் கட் பண்ணி ஃப்ரண்டில் மட்டும் நான் வந்து ஒட்டிட்டேன். இப்போ மரம் இப்படியே வந்து நம்ம பேஸ்ட் பண்ணால் நல்லா இருக்காது, கொஞ்சம் நல்லா ரியல் ரியலாக தெரியணும் அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்காக க்ரீன் கலர் பேப்பரை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கட் பண்ணி இப்படி நம்ம பேஸ்ட் பண்ணி ஒட்டும்போது தூரமாக இருந்து பார்க்குறதுக்கு ரியல் மரம் மாதிரியே தெரியும். ஸோ பேலன்ஸ் இருக்கிற எல்லா கலருமே வந்து நான் வந்து கொடுத்துட்டேன். இப்போது கொஞ்சம் ஃபுல்லாகவே இன்னும் நல்லா வந்து புல்வெளி மாதிரி தெரிகிறதுக்காக க்ரீன் கலரை மறுபடியும் வந்து நான் பெயிண்டிங் கொடுத்துட்டு இப்போது டபுள் டேப்னால் நான் எல்லாத்தையுமே வந்து பேஸ்ட் பண்ணி ஒட்டியாச்சு. இப்போ வந்து நான் பிளாஸ்டிக்கில் மரமும் அப்புறம் வந்து அனிமல்ஸும் வந்து கடையில் வந்து வாங்கியிருந்தேன். அதையும் வந்து இப்போ நம்ம எல்லாமே பேஸ்ட் பண்ணிவிட்டு ஓவராலாக கடைசியாக வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே வந்து டபுள் டேப்பில் தான் ஒட்டியிருந்தேன். அந்த டேப்பில் வந்து இந்த ஒயிட் கலர் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக ஃபைனலாக வந்து அதுக்கு மேலே நான் வந்து பெயிண்டிங் வந்து கலர் வந்து அதில் பேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் அதுவுமே கொஞ்சம் மறைஞ்சிடுச்சு. இப்போ அந்த ஆற்றுல வந்து ஒரு கல் பாறை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன கல் எடுத்துகிட்டு அதுலேயும் ப்ரௌன் கலர் அடித்து அதையும் நான் வந்து ஆறில் வந்து போகிற மாதிரி ஒட்டியாச்சு. இப்போ இதுதாங்க இப்போ இதுதாங்க ஃபைனல் லுக். கார்டு வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரியலாக கார்டு மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ ஸ்கூலில் வந்து நம்ம ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணிட்டோம். அவங்களும் வந்து அனிமல்ஸ் மாதிரி மாஸ்க்லாம் போட்டுட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.